மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலையில் உள்ள இறால் வளர்ப்பு பண்ணையின் செயற்பாடுகளை மீள ஆரம்பிக்க கூடாது என வலியுறுத்தும் கண்டன பேரணி ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன் செயற்பாடுகள் காரணமாக மகிழடி தீவு, முதலைக்குடா, தாழையடி தெரு, படையான்வெளி, பண்டாரியா வெளி கிராமங்களின் குடிநீர் உவர்த்தன்மையாகிவிடும் என மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அத்துடன் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதோடு சூழலுக்கு பாரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டனர்.
குடிநீர்கள், வயல்வெளிகள், சிறு கைத்தொழில் செய்கிறாங்க. எங்களோட வீட்டு பக்கத்துல நிறைய ஆட்கள் கைத்தொழில் செய்கிறாங்க. அது உண்மையாக இல்லாமலே போயிடும். அதுக்காக எங்களுக்கு இதுக்கு நல்ல ஒரு தீர்வை வேண்டி தரணும்னு சொல்லி உங்களை கேட்டுக்கொள்வதோடு எங்களுக்கு இறால் வளர்ப்பு வேண்டாம். ஏன்னா அதால் நாங்கள் நிறைய துக்கங்களை அனுபவிச்சிருக்கிறோம். இன்னும் வருமன்றதும் எங்களுக்கு அது பயமா இருக்குது. எங்களை வாழ விடுங்க, எங்களோட நிலத்துல, எங்களோட சதுப்பு நிலத்துல எங்களை வாழ விடுங்க. எங்களோட நிலங்களை பாதுகாக்கணும் நாங்கள்.
மகிழடி தீவு சந்தையில் ஆரம்பமான இந்த கண்டன பேரணி பட்டிப்பளை பிரதேச செயலகம் வரை சென்றதுடன் பிரதேச செயலாளரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
காணி அந்த லீசிங்குரிய லாங் லீசிங்குரிய ரெக்கமெண்டேஷன், அந்த இறால் வளர்ப்புக்குரிய கடிதம் எல்லாம் ஏற்கனவே குடுபட்டிருக்குது. அப்போ குடுபட்டிருக்குதுன்றபடியால் நான் எடுக்கக்கூடிய நடவடிக்கை வந்து நான் இதை அரசாங்க அதிபருக்கு தெரிவித்து அதுக்கு அந்த மட்டத்தில் இருந்தால் அங்கால உங்களுக்கு மேலடி மேலதிக நடவடிக்கை அவங்க எடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இதில் நீங்கள் சுற்றாடல் தொடர்பாக சில விஷயங்களை முன் வச்சிருக்கிறீங்க. அப்போ இந்த சுற்றாடல் தொடர்பான விஷயங்களை அந்த சுற்றாடல் அதிகார சபை தான் அதுக்குரிய விடயங்களை ஆராய வேணும். சுற்றாடல் அதிகார சபைக்கு போகும் இந்த விஷயம் எப்படியும்.
இந்த கண்டன பேரணியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றிருந்தனர்.
இந்த இறால் வளர்ப்பு திட்டங்களினால் பெரும்பாலும் பாதிக்கப்படுபவர்கள் வறிய மக்கள், அந்த கிராம சூழலில் அதற்கு அருகாமையில் வாழுகின்ற மக்கள். ஒரு காலத்திலே மக்களின் வாழ்வாதாரத்துக்காக அது ஆரம்பிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போது சில அரசியல்வாதிகளின், அரசாங்க ஆதரவாளர்களின் அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்காக அந்த பண்ணைகள் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அரசு அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். உடனடியாக இந்த குத்தகையை ரத்து செய்ய வேண்டும். இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே குத்தகைக்கு பெற்றிருக்கின்றவர்கள் பெரும்பாலும் அரசியல்வாதிகள் தான். முன்னாள் அரசியல்வாதிகள் பலர் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் தான் இந்த மக்களை சுரண்டுகிறார்கள். ஆகவே எந்த அரசியல்வாதியும் அரசாங்க நிலங்களை சுவீகரிப்பதோ அல்லது குத்தகைக்கு எடுப்பதோ இவ்வாறான திட்டங்களை கொண்டு வந்து பொதுமக்களுக்கு அசௌகரியத்தையும் எதிர்கால சூழல் பாதிப்பையும் ஏற்படுத்துவதோ அனுமதிக்க முடியாது.
திரும்பவும் அந்த இறால் பண்ணை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு அரசியல்வாதிக்கு சேம் தம்பி முத்துவின் மகன் அருண் தம்பி முத்துவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் இப்பொழுது அறிகின்றோம். எண்பத்தி ஏழாம் ஆண்டு அந்த இறால் பண்ணை வழங்கப்பட்டாலும் கூட அப்பொழுது மகிழடித்தீவு மக்களின் எதிர்ப்பின் அடிப்படையில் அது வலப்பக்கமாக எக்காரணம் கொண்டும் அது செய்யப்படவில்லை. ஆனால் இப்பொழுது அந்த பண்ணை கொடுக்கப்பட்டதற்கு பிற்பாடு அந்த நிலங்களும் அதுக்கு எதிராக இருக்கின்ற மலடித்தீவு நிலங்களும் இப்பொழுது சீர் செய்யப்படுவதாக நாங்கள் அறிகின்றோம். அதற்கு எதிராக நாங்கள் அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளருக்கும் நாங்கள் அதனை எங்கள் ஆட்சேபனையை தெரிவித்திருக்கின்றோம்.
இதேவேளை இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி இரண்டாம் திகதி சண்டே லீடர் பத்திரிகை இந்த விடயம் தொடர்பில் இவ்வாறு செய்தி வெளியிட்டிருந்தது. கொக்கட்டிச்சோலை இறால் பண்ணையை ஆக்கிரமித்தமை தொடர்பில் அவ்வேளையில் மீள்குடியேற்ற பிரதி அமைச்சராக இருந்த விநாயகமூர்த்தி முரளிதரனுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. குறித்த நிறுவனத்தில் மூன்றில் ஒருவீத பங்கினை பெற்றிருந்த முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தான் அரசாங்கத்தில் அங்கம் வகிப்பதனால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டு முறையற்ற விதத்தில் நிர்வாக நடவடிக்கைகளை முன்னெடுத்ததாக சண்டே லீடர் பத்திரிகை வெளியிட்டிருந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது.